அனைவருக்கும் வணக்கம். நான் எவ்ரி வீக் வந்து ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்றேன். இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு அப்படின்றது இருநூத்தி முப்பது நாலு தொகுதியில இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் எவ்ரி வீக் சண்டே ஜூம்ல மீட்டிங் நடத்துறோம். இந்த ஜூம் மீட்டிங்க்கு நம்ம செல்வராஜ் நைனா நிறைய தடவை வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. அப்ப செல்வராஜ் நைனா எனக்கு அறிமுகமானாரு. இந்த திருமலை நாயக்கருடைய விழா லாஸ்ட் மந்த் மதுரையில நடந்துச்சு. அன்னைக்கு நைனாவை நேரில் சந்திச்சேன். திருவண்ணாமலைக்கு இதான் this is my first time, முதல் முறையாக வந்திருக்கேன். நைனா வந்து கூப்பிட்றப்ப நான் ரொம்ப சிம்பிளா நினைச்சு வந்துட்டேன். வந்தப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த கொடி அங்கேருந்து கட்டினதா இருக்கட்டும், இங்கே காலையில் நாங்கள் வந்து ரீச் ஆன அப்புறம் அந்த ரூம் கீ கொடுத்து ப்ரொஃபஷ்னலாக போய் தங்க சொல்கிறதா இருக்கட்டும், ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸு, குழந்தைங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் பார்க்குறப்போ அவரை செல்வராஜ் நைனாவை வந்து எப்படி பாராட்டுறதுனே தெரில. ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு நம்ம கண்டிப்பாக, அதாவது மார்க்ஸ் சொல்லுவாராம், என்ன சொல்லுவார்னா, அவருடைய பதினேழாவது வயசுல வந்து கிளாஸ் பள்ளி படிப்பை முடிக்கிறப்போ அவங்க ஆசிரியர் வந்து அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எழுதுங்க அப்படின்னு ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்து கிளாஸ்ல இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் எழுத சொன்னாராம் அந்த ஆசிரியர். அப்ப மார்க்ஸ் எழுதினாராம் பதினேழாவது வயசுலயே, மனித குலத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு வேலையை நாம் தேர்வு செய்து கொண்டோமே ஆனால் எந்த விதமான கஷ்டமும் நமக்கு கஷ்டமாவே தெரியாது. ஏன்னா அது மனித குலத்துக்கு செய்யக்கூடிய பெரிய தியாகம். தனிப்பட்ட ஒரு சுயநலமான ஒரு சந்தோஷத்தை நம்ம உணரவே முடியாது. அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய செல்வராஜ் நைனா மாதிரியான ஆட்களுக்கு அப்ப மார்க்ஸ் எழுதின விஷயத்தை நான் சொல்றேன். தனிப்பட்ட சுயநலம் கலந்த மகிழ்ச்சியை நீங்க மகிழ்ச்சியா நீங்க உணரவே முடியாதான்.
லட்சக்கணக்கானவருடைய மகிழ்ச்சி தான் நம்ம மகிழ்ச்சியா இருக்குமா? அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்து அவங்க சந்தோஷப்படுறதை தவிர்த்து நான் வீடு கட்டிட்டேன், நான் ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கிட்டேன், இல்ல ஒரு அவுடி வாங்கிட்டேன் அப்படின்றது சந்தோஷமாவே இருக்காது. யாருக்கு? மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை தேர்வு செஞ்சுட்டோம் அப்படின்னா அது சுயநலமான மகிழ்ச்சியை தராதவே தராது. அப்ப நம்மளுடைய சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும் அப்படின்னு பதினேழு வயசுல அவர் கிளாஸ்ல எழுதுறாரு. நான் எனக்கு ஒரு ஃபீல்டு செலக்ட் பண்ண போறேன், அந்த ஃபீல்டு மக்களுக்கு பயன்படக்கூடிய துறையா இருக்கும் அப்படின்னு மார்க்ஸ் பதினேழு வயசுல எழுதுறாரு. இப்ப நான் நைனாவுடைய இந்த சேவை, அவங்க நைனா காலத்துல இருந்து, அவங்க அப்பா காலத்துல இருந்து, அவங்க அண்ணா உட்காந்துருந்தாங்க, அண்ணா பக்கத்துல தான் நான் உட்காந்துருந்தேன். அவர் தான் அண்ணான்னு எனக்கு தெரியாது, செல்வராஜ் நைனாவுடைய அண்ணான்னு எனக்கு தெரியாது. அவர் கூட தான் கீழே உட்காந்துருந்தேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ இந்த திருவண்ணாமலை இந்த மாவட்டத்தில் எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கு. பரவாயில்ல, மதுரையில் இப்போ நைனா சொன்னாருன்னா நாங்கள் மதுரையில் பஸ் மறைச்சு உட்காந்துருவோம், அது வேற விஷயம். ஒரு இஷ்யூனா நம்ம பப்ளிக் நம்ம பீப்புளுக்கு ஒரு இஷ்யூனா என்ன வேணா செய்வோம். சவுத்தில் அந்த அளவுக்கு நைனா மேல மரியாதை வச்சிருக்கோம். இங்கே வந்தப்புறம் அதனுடைய மதிப்பு இன்னும் அதிகமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால எனக்கு பேச வாய்த்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. நைனா உங்களோட பணி தொடர்ந்து செய்யணும். மன்னருடைய சிலை வந்து வெண்கல சிலையா வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பல நாள் கோரிக்கை இருந்தது. அது நைனா மூலியமா இங்க உள்ள அமைச்சர் மூலியமா சொல்லி சட்டசபையில அந்த விஷயத்த தீர்மானம் நிறைவேற்றி வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்கு நைனா அவங்களுக்கு பெரிய நன்றி. நான் முக்கியமா சொல்ல வேண்டியது, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த இதை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்கன்றதுக்கு தனிப்பட்ட முறையில நன்றி சொல்லியிருக்கணும். அதையும் இந்த தருணத்துல நைனா மற்றும் திருவண்ணாமலையில இருக்க எல்லாருக்குமே இந்த தருணத்துல சொல்லிட்டு, நம்மளுடைய மக்களுக்கு మన ఇంట్లో ఉండే ఆడవాళ్ళు, செல்லிவாళ్ళు, ரெண்டு பாப்பாలు, ఓ భరతనాట్యం ఓ పాప ఆడితిరి, எத்த எனர்ஜி కావాలి కంటిన్యూస్గా ఒక ఫ్రీక్వెంట్ ఇంటర్వెల్లో మూడు పాట ఆడింది. இத்த எனர்ஜி, இத்தனை ஸ்டெமினா, இப்படிதான் பாப்பா கிட்ட கூச்சி ஊற்றி இப்படிதான் பைட்ட போயிட்டு அத்த ஸ்டெமினா காవాలి. அப்புறம் ఇంకో పాప వచ్చి கட்டபொம்மன் பத்தி ஒரு பாட்டு பாடித்திரி. நான் தமிழ்ல பேசுறேன். அவங்க அப்பாட்ட நான் கேட்டேன், நாங்கள் மதுரையில ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துறோம், திருமங்கலம் அப்படின்ற கான்ஸ்டியூவன்சி தொகுதிக்குள்ள ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம். அந்த தொகுதியில முப்பது சதவீத வாக்கு வங்கி அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் நம்ம மக்கள் இருக்கிறோம். அங்க நடத்துற பொதுக்கூட்டத்துல பாப்பா வந்து இந்த எழுச்சி மிகு கட்டபொம்மன் பாட்டை பாடினா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட நம்பர் வாங்கினேன். நீங்க கூப்பிடுங்க, மறு நிமிஷம் நாங்க வரோம் அப்படின்னு உத்தரவாதமும் கொடுத்துருக்காரு அவரு. அவருக்கும் தனிப்பட்ட முறையில நன்றிகள். ஏன்னா நம்ம எதிரி நம்மளை பார்த்து அடிக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு வந்து இந்த எப்படி சொல்றது, உட்பிரிவு பார்த்து நம்மளை அடிக்கிறது இல்லை. சீமான் மாதிரி ஆட்கள் வந்து தற்குறிகள். அந்த தற்குறிகள் நம்மளை வந்து எப்படி உட்பிரிவு பார்த்து அடிக்கிறது இல்லை, அவன் மொத்தமா தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அடிக்கிறாங்க. அதனால நைனா மனோகரன் நைனா, அப்புறம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். காவல்காரன் பிஎம் பாரத் மீடியா அப்படின்ற சேனல்ல இன்ஸ்டாகிராம்லையும் டெய்லி பேசிஸ்ல நம்ம கம்யூனிட்டிக்கு எதிராக யார் எங்க என்ன பேசினாலும் சரி, நான் பதிலுக்கு துளியும் அச்சம் இல்லாம துளியும் சமரசம் இல்லாம பிறப்பு இறப்பு ஒரு முறை தான் இந்த சமுதாயத்துக்காக ஒர்க் பண்ணுவோம். என்னன்னாலும் சரி, என்ன வேணா பார்ப்போன்ற துணிச்சலோட டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அந்த சேனலுக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.